வரலாற்றை சொல்வதற்கு முன்னால் அவர்களை பற்றிய சில இலக்கணங்களை, அவர்களுடைய தன்மைகளை, அவர்களுடைய சிறப்பியல்புகளை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நபிமார்கள் என்றால் யார், அவர்களுக்கும் இறைவனுக்கும் மத்தியில் உள்ள உறவு என்ன என்பன போன்ற செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். நேற்றைய தினம் நபிமார்கள் என்ற இறைவனால் அனுப்பப்படக்கூடியவர்கள் மக்கள் நம்புவதற்கு ஏற்ற அற்புதங்களுடன் சான்றுகளுடன் அனுப்பப்பட்டார்கள். ஒரு அற்புதமும் வழங்கப்படாமல் நபிமார்களை இறைவன் அனுப்புவதில்லை என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். இந்த அற்புதங்களை பொறுத்தவரை இன்னொரு விஷயத்தையும் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அற்புதங்கள் என்றால் நபிமார்களுக்கு எப்படி அற்புதங்கள் நிகழ்கிறதோ, தீய சக்திகளுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் கூட சில நேரங்களில் அற்புதங்கள் நிகழ்வதுண்டு. இது நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அற்புதத்தை வைத்துக் கொண்டு உடனே இறை தூதர்னு சொல்லிட முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் மூசா நபியுடைய காலத்திலே சாமுரின்னு ஒருத்தர் இருந்தான். மூசா நபியுடைய சமுதாயத்தில் அவன் ஒரு காளை மாட்டை தங்கத்துல உருவாக்கி, தங்கத்தால் காளை மாட்டை செஞ்சு சிற்பம் செஞ்சு அதுல கொஞ்சம் மண்ணள்ளி போடுறான். உடனே அது சத்தம் போட்டுச்சுன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அந்த காளை மாடு என்ன செய்யுதுன்னா சத்தம் போட்டது. அவனை பிடிச்சி மூசா நபி விசாரிக்கிறாங்க, என்னப்பா இது, ஏன் இந்த மாதிரி மக்களை கெடுத்துட்ட அப்படின்னு கேட்கும் பொழுது அவன் பதில் சொல்றான், நீங்கள் தூர் சீனா மலைக்கு போன பிறகு இந்த தூதருடைய காலடி மண்ணை, உங்களுடைய காலடி மண்ணை கொஞ்சம் எடுத்து அதை நான் வந்து அது மேல போட போட்டு பார்த்தேன், அப்படி மனசுல தோன்றியது, உடனே அது சத்தம் போட்டுருச்சு, நான் இதான் இறை இறைவன் சொல்லி மக்களை ஏமாத்திட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான். இதை திருமறை Quran ல வந்து இருபதாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது ஆகிய வசனங்களில் பார்க்கலாம். அதே இருபதாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தி அஞ்சு, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு ஆகிய வசனங்களில் இதை பார்க்கலாம். ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் இதை பார்க்கலாம். அப்ப இறைவ அதாவது ஒரு காளை மாட்டை சிற்பம் செய்து இதுதான் கடவுள் என்று அந்த மக்களை நம்ப வைப்பதற்காக வேண்டி கொஞ்சம் மண்ணள்ளி அவன் போடுறான், உடனே அதுல இருந்து ஒரு சத்தம் வருது. இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை நம்ம கண்ணு முன்னாடி செஞ்சு காட்டின உடனே நாம் என்ன பண்ணிடக்கூடாதுன்னு கேட்டா மயங்கிடக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது. இது மாதிரி ஒருத்தர் செஞ்சு நான் இறை தூதர்னு சொல்றாரு, அப்படிப்பட்ட நேரத்தில் இது எப்படி அணுகணும் என்று சொன்னால் அதையும் அந்த சாமரியுடைய வரலாற்றிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தர்றான். இவன் எந்த காளமாட்டை இறைவனுடைய அற்புதம் என்று சொல்லி இந்த காளை மாட்டுக்குள்ளதான் இறைவன் இருக்கிறான் என்று சொல்லி ஏமாத்தினானோ அந்த காளை மாட்டை என்ன செய்யறார் மூசா நபி? இதானப்பா நீ கடவுள்னு சொன்ன, இது இப்ப நான் என்ன பண்றேன் பார், இந்த காளை மாட்டை இப்ப என்ன பண்றேன் பார் என்று சொல்லி அதை வந்து தீயில போட்டு பொசுக்கி எரிச்சு சாம்பலாக்கி தங்கத்தைய அப்புறம் தூக்கி கடல்ல கரைச்சிடுறேன் அப்படின்னு மூசா நபி சொல்லி அதை செஞ்சு காட்டினாங்க. அப்ப இறைவனுடைய அற்புதம் என்று ஒன்று வறுமையானால் அதை வந்து மனிதர்களால் அழிக்க முடியாம இருக்கணும். நமக்கு தெரியும், ஒரு அற்புதம் செஞ்சு காட்டுற மாதிரி தெரியும், அப்படி ஒரு அற்புதம் அவங்க கொண்டாத அப்படின்னு போட்டு என்ன செய்யணும், அதை வந்து சாதாரண ஒரு பொருளை யூஸ் பண்ற மாதிரி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா தெரிஞ்சு போயிடும். இப்ப மூசா நபி கைத்தடியை பாம்பாக்குனாங்க. அதை ஒருத்தர் பிடிச்சி இது பாம்பு தானே பார் வெட்டுறேன்னு சொல்லி ஒருத்தர் வெட்ட முடியுமானா முடியாது. இறைவனாக ஒரு அற்புதமா கொடுத்தார்களே கொடுக்கப்படுமையானால் அதை அழித்திட முடியாது. அது இறை அற்புதத்துக்குரிய ஒரு சான்று. அப்படி அழித்து விட்டார்களே ஆனால் உடனே அவர்கள் அழிக்கப்பட்டு போய்விடுவார்கள். சாலி நபியுடைய ஒட்டகம் உங்களுக்கு தெரியும். அவருக்கு ஒரு அதிசயமான முறையில ஒரு ஒட்டகத்தை அல்லாஹ் கொடுத்தான். அதை வேண்டும் என்று அவர்கள் அறுத்தார்கள். அறுத்த உடனேயே அந்த சமுதாயத்தை அல்லாஹ் அழிச்சு விட்டான். அப்ப இறைவனுடைய அற்புதமாக இருந்தால் அந்த அற்புதத்தை மனிதர்கள் வந்து அதை அழிச்சிட முடியாது. அழித்து விட்டார்களேயானால் உடனே அவர்களுக்கு அழிவு வந்துடும். ரெண்டுல ஒரு ரிசல்ட் நடக்கும். இந்த மாதிரியான குரலை வித்த தந்திரம் மந்திரம் மாயம் இதுகள்லாம் இருக்குமேயானால் திடீர்னு ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஒரு அதிசயமா ஒண்ணு தோன்றும். அதை வச்சுக்கிட்டு இவனுக்கு என்னமோ சக்தி இருக்குன்னு நினைச்சிடக்கூடாது, அவனுக்கு ஒரு ஆற்றல் இருக்குன்னு நினைச்சிடக்கூடாது. இதை புரிந்து கொள்வதற்கு என்ன பார்க்கலாம்னு கேட்டா, இந்த இருபது தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். காலபமா ஹத்துபு யா சாமுரி, சாமுரியே உன்னுடைய விஷயம் என்ன என்று மூசா நபி கேட்டார். அவன் சொல்றான், வசுர்த்து விமானம் எபுசுரு பிஹி, இவர்கள் காணாத ஒன்றை நான் கண்டேன். கபல்து கபுலத்தம் நகரி ரசூல், தூதருடைய காலடி மண்ணில் ஒரு கைப்பிடி எடுத்த எடுத்தேன். நபல்துஹா, அதை அந்த காளை மாட்டின் மீது வீசினேன். கதாலிக்க சவ்வலத்துலி நப்சி, இப்படி என் மனசுல வந்து ஒரு எண்ணம் தோன்றியது, நான் செஞ்சேன் அப்படிங்கிறாரு. அப்ப வந்து மூசா நபி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அப்படியா, ஒன்னு இலா இலாஹிக்க, நீ எதை கடவுள் என்று மக்கள்கிட்ட காட்டினாயோ அந்த கடவுளை பார், என்ன செய்ய போறேன்னு பார். லல்த அலைஹி ஆக்கிபா, எதை நீ வணங்கி கொண்டிருந்தாயோ, நீ இந்த காளை மாட்டை சத்தம் போட வச்சாயோ அதை என்ன செய்யறேன் பாருன்னு சொல்லிட்டு லநுஹ்ரி கன்னஹு, அதை நாம் தீயிட்டு பொசுக்கி சும்மல்ல நன்சி பண்ணஹு பில்லியமே நசபா, கடலிலே எல்லா பகுதியிலும் தூவி விட்டுருவோம், அப்ப அது பொய்ன்னு உனக்கு விளங்கிக்கிறோங்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒருத்தர் அதிசயமா ஒருத்தர் செஞ்சு காட்டுறாரு. ஒரு இப்படி கோழி முட்டையை காட்டுறாரு, இங்க கொண்டாடு அந்த கோழி முட்டையை, சாதாரண கோழி முட்டையில போடுற ஆம்லேட்டை இந்த முட்டையில போட்டு காட்டுறேன், இப்ப என்ன சொல்றேன்னு கேட்கணும். அது என்ன அற்புதம்னு சொன்னா அது மற்றவரை இல்லாத எக்ஸ்ட்ரா ஒரு பவர் இருக்கணும்ல, இப்படின்னு ஒரு கோழி முட்டை எடுத்து காட்டுறான். தந்திரத்துல உங்களை ஏமாத்துவான், இங்க கொண்டா அந்த கோழி முட்டையை, இது என்ன அற்புதமா இது, இதை உடைச்சு காட்டவா, குடிச்சு காட்டவா, ஆம்லெட் போட்டு காட்டவா, மிதிச்சு காட்டவா கீழே போட்டு என்று பாத்தீங்கன்னா தோல்வியாயிரும். அற்புதமாக இருந்தால் அப்படி செய்ய முடியாது.
இறைவன் ஒன்றை அற்புதமா நமக்கு தந்திருந்தான்னு சொன்னா ஒன்றை அற்புதமா நமக்கு தந்திருந்தான்னு சொன்னா அதை அழிக்கவோ ஒழிக்கவோ மற்ற பொருள்கள் மாதிரி பயன்படுத்தவோ முடியாது. அப்ப மூசா நபி அவர்கள் இந்த மாதிரி நேரத்தில் எப்படி வழிகாட்டி இருக்கிற சம்பவத்தை எல்லாம் சொல்றா? மூசா நபியின் மூலமாக இப்படி ஒரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தி அந்த அற்புதம் போலி என்பதை அவர் மூலமா நிரூபித்து காட்டுவான். இதுதான் நம்ம அற்புதங்களை பற்றி எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலைப்பாடு. அதே மாதிரி தஜ்ஜாலை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எதிர்காலத்துல வருவான், உலகம் அழியக்கூடிய காலத்துல ஒரு ஆளை என்ன செய்வான், கொண்டுபிட்டு உசுரா உசுராக்குவான்னு சொல்லுவான். மறுபடியும் இன்னொருத்தர் கொள்றான்னா சொல்ல முடியாது, இன்னொருத்தரை கொல்ல முடியாது. ஒரே ஒரு சான்ஸ் அவனுக்கு இருக்கிறது. ரெண்டாவது தடவை அதை செய்வானான்னு கேட்டா செய்ய முடியாது. இது இந்த நபிமார்களுடைய அற்புதத்துக்கும் மற்றவர்களுடைய அற்புதத்துக்குள்ள இன்னொரு வேறுபாடு. ஒரு டைம் திரும்பி நடந்துரும், திரும்பி வந்துடும், இதை இன்னொரு செஞ்சு காட்டு, இன்னொரு செய்ய முடியாது. அதை எல்லாம் சொல்லி காட்டுறான். இவர்கள் அலம் எரவு அன்னகு லாயு கல்லிமுகும், இவர்கள் எந்த காளை மாட்டை தெய்வம் என்று நினைத்தார்களோ அது இவர்களோடு பேசாது என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஒலாலி எகுதியும் சபீலா, எந்த ஒரு நேர்வழியும் காட்டாது என்பதை சிந்திக்க வேண்டாமான்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்து ஏதோ மந்திர தந்திரங்களை காட்டி ஏதோ எடுத்து ஒருத்தன் காட்டுறான்னு சொன்னா அவனை இறை தூதர் என்றோ அது இறைவனுடைய அற்புதம் என்றோ நம்ம நினைத்துக் கொள்ள கூடாது. அது ஒரு சாதாரணமா சில நேரங்கள்ல அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவான், யார் மூலமும் காட்டுவான், அவன் எதிர்பார்க்காம காட்டுவான். நம்ம இது இந்த சாதாரண மனிதர்கள் உங்களுக்கு எனக்கு அது மாதிரி நடக்கும். தீராத ஒரு நோய் வந்துடும், மருத்துவர்கள்லாம் கைவிட்டுருவாங்க, குணமாயிரும். மருத்துவர்கள் தேராதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நம்ம பார்ப்போம், நம்மளுக்கே தெரியாம அந்த நோய் வந்து சுத்தமா கியூர் ஆகி சாதாரண ஒரு மனிதனா நிற்போம். இதெல்லாம் கூட அற்புதம் தான். இப்படியான அற்புதங்கள் வந்து உலகத்தில் அல்லாஹ் எல்லாரும் மூலமாக நிகழ்த்துவான். இது நல்லடியார் என்பதற்கு அத்தாட்சியும் கிடையாது. இதனால அவர் அவுலியான்னு சொல்ல முடியாது, இதனால அவர் மகான்னு சொல்ல முடியாது. மகா கெட்டவர்களுக்கு அல்லாஹ் நடத்துவான். இது நம்ம விளங்கி கொள்ளணும். இன்னும் ரெண்டு அற்புதங்கள் நிகழும், அது இரண்டாவது தடவை அதை செய்ய முடியாமல் இருக்கும். மோஜிசா என்ற அற்புதத்திற்கும் மற்ற அற்புதத்துக்கு என்ன டிஃபரன்ஸ் கேட்டா, நபிமார்கள் செய்யற அற்புதம் எப்போல்லாம் ஒரு அல்லாட்ட கேட்டு அந்த கைத்தடியை போடுகிறாரோ நாம மாறிக்கிட்டே இருக்கும். அவர் ரெண்டாவது தடவை போட முடியாதுன்னு சொல்லுவார், ரெண்டாவது போட்டு காட்டுவார், அல்லாட்ட பெர்மிஷன் வாங்கி. இந்த மாதிரியான அற்புதங்கள் எப்படி இருக்கும்னா, நம்மளை கண் கட்டி விட்டு ஏதோ ஒண்ணு மாதிரி செஞ்சு காட்டிடுவான். இன்னொரு ஒரு செய்து பார்ப்போம், செய்ய முடியாது. இது ஒண்ணு. ரெண்டாவது, எதை அற்புதம் என்று காட்டுகிறார்களோ அதை சாதாரண பொருளை போல நம்மால் பயன்படுத்த முடியும். இந்த மாதிரியான விஷயங்களை நபிமார்களுக்கு கொடுத்த விஷயத்தை வந்து அப்படி பயன்படுத்த முடியாது. நபிமார்களுக்கு எந்த அற்புதத்தை கொடுக்கிறாரோ அல்ல அதை அழிக்கவோ அல்ல ஒரு ஒட்டகத்தை கொடுக்குறான்னு வைங்க, மற்ற ஒட்டகமா நீங்க அதை பார்க்க இயலாது. அது ஒரு வித்தியாசமான ஒட்டகமா இருக்கும். ஒரு ஊர்ல உள்ள கிணறு தண்ணி பூரா அது குடிக்கணும்னா பாருங்களேன், அந்த சாலிக நபிக்கு ஒட்டகத்தை கொடுக்கும் போது அல்ல என்ன சொல்லி அனுப்புறான், ஒரு நாளைக்கு ஊர் மக்கள் எல்லாம் தண்ணி குடிங்க, ஒரு நாளைக்கு இந்த ஒட்டகம் தண்ணி குடிக்கும். அன்னைக்கு யாரும் போகக்கூடாது, அதுக்கு மட்டுமே அவ்வளவு தண்ணி வேண்டியிருக்கு. ஊர் மக்கள் அத்தனை பேருக்கு உள்ள தண்ணியை அது குடிக்கும்னு சொல்லி காட்டுறான். சாலிஹ் நபி வரலாறு வரும்போது அதை பார்த்துக்கிடுவோம். அப்ப அற்புதம் என்று சொன்னால் சராசரியான நடவடிக்கைகளால் அதை எடை போட முடியாமல் இருக்கும், சராசரியான நடவடிக்கைகளால் மதிப்பிட முடியாமல் இருக்கும். இதை நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். நம்ம வாழ்க்கையில சில பேர் குரல் செய்வாங்க, தந்திரங்கள் பண்ணுவாங்க, ஒளிச்சு வச்சிருந்து எடுப்பாங்க. இதுகளை எல்லாம் பார்த்து என்ன செய்ய முடியாது, நம்ம ஏமாந்துடக்கூடாது. இப்படிமா எலுமிச்சம்பழத்தை எடுப்பான், இப்படி எலுமிச்சம்பழத்தை எடுப்பான். அப்படியா எலுமிச்சம்பழம் எடுத்துட்டியா, ஒரு பூசணிக்காய் எடுத்தான்னு கேட்கணும், எடுக்க இயலாது. இன்னொரு எலுமிச்சம்பழம் எடுத்தான்னு கேட்கணும், எடுக்க இயலாது. ஒரு எலுமிச்சம்பழத்தை செட்டப் பண்ணி மறைச்சு வச்சு கொண்டு வந்திருக்கிறான், அப்படி எடுத்து காட்டிடுவான். எலுமிச்சம்பழத்தை காட்டினோம்னா அவனுக்கு எதுவும் முடியும்னு சொல்லக்கூடாது. ஒண்ணு மறுபடியும் எடுத்து காட்டுனா மாட்டிக்கிடுவான். அல்ல இந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டா இப்ப இதுல என்ன இருக்குங்கிற, சாதாரண எலுமிச்சம்பழத்தை விட வேற ஏதாவது டெஸ்ட் கொடுவோமா, இதுல எக்ஸ்ட்ரா என்ன மாதிரி இருக்குன்னு பாப்போமா, அறுத்து காட்டவா, வேக வச்சு காட்டவா, காலில் போட்டு மிதிச்சு காட்டவா, இப்படி கேட்டு எல்லாம் அறிவிட்டு போயிடும். அப்ப அற்புதமான முறையில ஒண்ணு வந்துச்சுன்னு சொன்னா சாதாரண கடையில விற்க ஒரு எலுமிச்சம்பழத்தை விட வித்தியாசமா இருக்கணும்ல. சாதாரண மரத்துல காய்க்கிற ஒரு எலுமிச்சம்பழத்தை விட அது பவர் எக்ஸ்ட்ரா ஒரு மந்திரத்துல வந்துதானே, அதுக்கு எக்ஸ்ட்ரா பவர் இருக்கணும் இல்லையா? அப்படிலாம் இருக்காது.